ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. R N B F T V சேனலூடாக மற்றுமொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே ஒரு பதிவில் எமது வீடுகளில் காணப்படுகின்ற மின்சார பட்டியலினுடைய தொகை அதிகரித்து வருவது சம்பந்தமான ஒரு தகவல் உங்களோடு நான் பகிர்ந்திருந்தேன். அதற்கு முக்கிய காரணம் எமது வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய குளிர்சாதன பெட்டியில் பொருத்தப்பட்டிருக்கின்ற இந்த தெர்மோஸ்டட் என்று சொல்லுகின்ற ஒரு பார்ட்ஸ் பழுதடைகின்ற போது அதனுடைய மின்சாரம் அதிகமாக செலவாகி கம்ப்ரஷருடைய இயக்கம் தொடர்ச்சியாக காணப்பட்டு அங்கே மின்சார பட்டியலினுடைய தொகை அதிகரித்து வருகின்ற ஒரு தகவல் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பதிவிட்டிருக்கிறேன். அதே போன்று இந்த மின்சார பட்டியலினுடைய அதிகரிப்புக்கு இன்னுமொரு முக்கியமான பகுதி தான் இந்த தேர்ம தேர்மடிஸ், அதாவது பயோமெட்டல் என்று சொல்லுகின்ற இந்த ஒரு பார்ட்ஸ். இதுக்கு சுருக்கமாக சொல்வதானால் பிஎம்எஸ் என்று சொல்ல பிஎம்எஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஷார்ட் நேம் தான் அது, பயோமெட்டல் ஸ்டிப். அதாவது பயோமெட்டல் ஸ்டிப் என்று சொல்லுகின்ற அந்த முழு பெயரை பிஎம்எஸ் என்று சொல்லப்படும். இதுக்கு நாங்கள் எங்களோட புழக்க பாசையில் பயோமெட்டல் என்று சொல்கிறது. இந்த பயோமெட்டல் பழுதடைந்தாலும் எமது வீடுகளில் காணப்படுகின்ற குளிர்சாதன பெட்டி, குறிப்பாக நோ ஃப்ரஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பை உடைய குளிர்சாதன பெட்டி என்னுடைய இந்த பொருத்தப்பட்டிருக்கின்ற இந்த பயோமெட்டல் பழுதடைந்தாலும் எமது மின் பட்டியலுடைய தொகை அதிகரிப்பு ஏற்படும் என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஏனென்றால் இந்த பயோமெட்டலின் ஊடாக வருகின்ற மின்சாரம் டீஃப்ரஸ்ட் ஹீட்டர் என்று சொல்லுகின்ற அந்த, அதாவது நோ ஃப்ரஸ்ட் ஃப்ரிட்ஜிலே காணப்படுகின்ற ஒரு பகுதி தான் டீஃப்ரஸ்ட் ஹீட்டர். அந்த டீஃப்ரஸ்ட் ஹீட்டருக்கு செல்லுகின்ற மின்சாரம் இந்த பயோமெட்டல் ஊடாகத்தான் செல்லுவது. எனவே இந்த பயோமெட்டல் பழுதடைந்தாலும் டீஃப்ரஸ்ட் ஹீட்டர் வேலை செய்யாது. எனவே டீஃப்ரஸ்ட் ஹீட்டர் வேலை செய்யாத காரணத்தினால் தெர்மோஸ்டட் ஆஃப் ஆகுவதற்குரிய அந்த மைனஸ் பாயிண்டுடைய கூல் சரியான முறையில் அந்த கெபினுக்குள்ளே வராத காரணத்தினால் அங்கே மின்சார பட்டினுடைய தொகை அதிகரிக்கும். எவ்வாறு என்றால் தெர்மோஸ்டட் ஆஃப் ஆகாத நிலையில் கம்ப்ரஸர் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போ இந்த பயோமெட்டில் சரியான முறையில் இயங்கும் என்றால் இங்கே பயோமெட்டின் ஊடாக செல்லுகின்ற மின்சாரம் டீஃப்ரஸ்ட் ஹீட்டருக்கு சென்று ஹீட்டர் வேலை செய்கின்ற போது அங்கே சேம்பரிலே விளைந்திருக்கின்ற படிஞ்சிருக்கின்ற ஐஸை கரைப்பதன் மூலமாக அந்த குளிர்சாதன பெட்டியில் பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த தெர்மோஸ்டட்டுக்கு தேவையான மைனஸ் பாயிண்டினுடைய கூழ் வருவதன் காரணமாக அங்கே ஆட்டோமேட்டிக் தானாக ஆஃப் ஆகி ஓனாகின்ற ஒரு தொழில்பாடு இந்த தெர்மோஸ்டட் ஊடாக நடைபெறும். எனவே இந்த பயோமெட்ரில் பழுதடைந்தாலும் எமது மின்சார பட்டியலுடைய தொகை அதிகரிக்கும் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இந்த பயோமெட்ரிலுக்கு வருகின்ற மின்சாரம் குறிப்பாக இந்த டைமரூடாகத்தான் பயோமெட்ரிலுக்கு கரண்ட் வருது. இது இந்த டைமருக்கு சொல்கிறது செவன் நோட் சிக்ஸ் என்று நீங்கள் வீடியோ கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். செவன் நோட் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த டைமர் தான் இது. குறிப்பாக நோ ஃப்ரஸ்ட் ஃப்ரிட்ஜ், எல்ஜி ஃப்ரிட்ஜுக்கு தான் இந்த டைமர் கூடுதலாக வாரது. அதே போல் இது ஒரு டைமர், இது சாம்சங் ஃப்ரிட்ஜுக்கு தான் கூடுதலாக இந்த டைமர் வர்றது. இந்த டைமரில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாலு பின் இருக்குது, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்போ இந்த நாலு பின், முதலாவது பின் வழியாக கரண்ட் இந்த டைமர் இயங்குவதற்கு கொடுக்கப்படுது. ரெண்டாவது பின் வழியாகவும் நாலாவது பின் வழியாகவும் ஒன்று கம்ப்ரெஷருக்கு, அடுத்தது ஹீட்டருக்கு செல்லக்கூடிய மின்சாரத்தினுடைய வயர் தான் இங்கே பொருத்தப்படுது. அப்போ இந்த டைமர் சரியான முறையில் இயங்குவதன் காரணமாக பயோமெட்ரிலுக்கு மின்சாரம் சென்று பயோமெட் இதில் இந்த இந்த பயோமெட்ரிலுக்குள்ளே கூல் கேஸ் நிரப்பப்பட்டிருக்குது. இந்த பயோமெட்ரில் பழுதடைந்தால் இதால் வருகின்ற மின்சாரம் ஹீட்டருக்கு, டீஃப்ரஸ்ட் ஹீட்டருக்கு செல்லாது. எனவே எவப்பரேட்டரில் சேம்பரில் விளைஞ்சிருக்கிற ஐஸ் அப்படியே இருக்கும். அந்த ஐஸை கரைக்கின்ற ஒரு வேலையை ஹீட்டர் செய்யாது. இதனால் தெர்மோஸ்டட்டுக்கு வருகின்ற சரியான ஒரு மைனஸ் பாயிண்டில் வருகின்ற கூல் கெபினுக்குள்ளே வராத காரணத்தினால் இங்கே மின்சார பட்டியல் அதிகரிக்கும். எனவே இந்த மின்சார பட்டியலினுடைய செலவை அதிகரிப்பை குறைப்பதற்கு தெர்மோஸ்டட்டும் ஒரு முக்கிய காரணம், அதே போல் இந்த பயோமெட்ரிலும் ஒரு முக்கிய காரணம், அதே மாதிரி இந்த டைமரும் ஒரு முக்கிய காரணம். இது எல்லாம் சரியாக சரியாக இயங்குகின்ற போதுதான் எமது குளிர்சாதன பெட்டியினுடைய மின்சார பட்டியலை நாம் குறைத்து கொள்ளலாம் என்று இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக இந்த இந்த நான் சொன்ன இந்த விளக்கம் டெக்னீஷியன்மாருக்கு அது கொஞ்சம் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த டைமரை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக வீட்டில் பாவிக்கிற எங்களுக்கு இதில் ஃபங்க்ஷன் தெரியாது. அதே மாதிரி இந்த பயோமெட்ரினுடைய ஃபங்க்ஷன் எங்களை வீட்டில் பாவிக்கிற ஃப்ரிட்ஜை நார்மலாக பாவிக்கிற எங்களுக்கு தெரியாது. அது மாதிரி இது இதுக்கு சொல்கிறது தேர்மடீஸ்ன்னு சொல்கிறது. அதே மாதிரி இன்னொரு டைப், இதுவும் ஒரு தேர்மடீஸ் தான். இப்படியான இதில் இந்த பயோமெட்ரில் பொறுத்த வரைக்கும் இங்கே த்ரீ வயர் இருக்குது, இது த்ரீ பின் டைப்புன்னு சொல்கிறது. இதே போல் டூ பின் டைப்புன்னு ரெண்டு வயர் வரக்கூடிய பயோமெட்ரிலும் இருக்குது. ஃபோர் வயர்னு சொல்லக்கூடிய நாலு வயர் வரக்கூடிய பயோமெட்ரிலும் இருக்குது. அது ஒவ்வொரு ஃப்ரிட்ஜினுடைய அமைப்பை பொறுத்து இந்த டைம் இந்த பயோமெட்ரில் பொருத்தப்பட்டிருக்கும். இதில் மூணு வயர் இருக்குது. குறிப்பாக இது எல்ஜிக்கும் வரும், அதே போல் சிங்கருக்கும் வரும். சில டைமில் சிங்கருக்கு அதிகமாக எல்ஜி ஃப்ரிட்ஜுக்கு நான்கு வயர்களை கொண்ட பயோமெட்ரிக் தான் அதிகமாக வாரது. அப்போ இந்த தகவலெல்லாம் குறிப்பாக டெக்னீஷியன்மாருக்கு, கொஞ்சம் புதுசாக தொழில் செய்கிறவங்களுக்கு, புதிதாக இந்த ஃப்ரிட்ஜை ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு தகவல் மிகவும் பொருத்தமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். அந்த டீஃப்ரஸ்ட் ஹீட்டர் எவ்வளோ நேரம் வேலை செய்யணும், எவ்வளோ நேரம் வேலை செஞ்சால் அந்த சேம்பரில் படிஞ்சிருக்கிற ஐஸை கரைக்குமென்ற ஒரு தகவல் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னொரு பதிவில் பார்ப்போம். அதற்கு ஒரு முன் ஆயத்தமாக இந்த டைமரை பற்றி நான் சொல்கிறேன். இந்த டைமரில் எதுக்கு சொல்கிறது செவன் not six டைமர்னு சொல்லி, இந்த டைமரை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதே மாதிரியான டைமர் எடுத்து கிட்ட வச்சு பாருங்கள். இதில் போட்டிருக்குது முதலாவது சைக்கிள் டைம். சைக்கிள் டைம்னா இது சுழல்ற வீதம் நேரத்தை பற்றி ஒரு தகவல் இந்த டைமரில் போட்டிருக்காங்க. அதில் முதலாவது பார்த்தோம்னா சிக்ஸ் ஹெச் போட்டிருக்குது. சிக்ஸ் ஹெச் ஆறு ஹவர்ஸ். இந்த டைமரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் ஆறு ஹவர்ஸ், ஆறு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை இந்த டைமர் ஆஃப் ஆகும். இப்படி இப்படி சுழலுகின்ற நேரம் டைமர் தானாக ஓன் ஆகி ஆஃப் ஆகி அப்படியே சுழல் ஆறு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா இப்படி டைமர் சைக்கிள் மாறி மாறி வேலை செஞ்சு கொண்டிருக்கும். அடுத்த கட்டம் அதில் பார்க்க போனால் தேர்ட்டி ஃபைவ் எம் போட்டு கிடக்குது, முப்பத்தஞ்சு எம் மினிட்ஸ். அப்போ சிக்ஸ் ஹவருக்கு ஒருக்கா இந்த டைமர் ஆஃப் ஆகும். எவ்வளோ நேரம்? முப்பத்தஞ்சு நிமிஷம் இந்த டைமர் ஆஃப் ஆகும். அப்போ இந்த முப்பத்தஞ்சு நிமிஷம் இந்த டைமர் ஆஃப் ஆகிற நேரத்தில் தான் இந்த டைமர் ஊடாக வருகின்ற கரண்ட் மின்சாரம் இந்த பயோமெட்ரிக்கு சென்று இந்த பயோமெட்ரிக் ஊடாக டீஃப்ரஸ்ட் ஹீட்டர், அந்த டீஃப்ரஸ்ட் ஹீட்டர்.